நல்லூர் பிரதேச சபையினுடைய உறுப்பினர் ஒருவர் கஞ்சாவுடன் கைது செய்யப்பட்ட செய்திதான் இன்றைக்கு மிகவும் பரபரப்பாக பேசப்படுது. அதுவும் இலங்கை தமிழரசு கட்சியைச் சேர்ந்த உறுப்பினர் கஞ்சாவோட கைது செய்யப்பட்டிருக்கார். பொதுவாக நாங்கள் கேள்விப்படுவோம், தென்னிலங்கையில் தென் மாகாணத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த போதைப் பொருள் வியாபாரிகள், பாதாள உலக குழுக்கள், இந்த மாதிரியான ஆட்கள் எல்லாம் வந்து அரசியலுக்குள்ளே ஈடுபடுறது. அதாவது பிரதேச சபை தேர்தலில் வந்து போட்டி போடுறது, பாராளுமன்ற தேர்தலில் வந்து போட்டி போடுறது, குறிப்பாக மொட்டு கட்சியில் சேர்ந்து போட்டி போடுறது, பிறகு சஜித் பிரேமதாசாவோட சேர்ந்து போட்டி போடுறதுன்னு சொல்லி அப்புறம் மாற்றி மாற்றி தங்களுக்குள்ள சுடுபட்டு சாகிறது, இதெல்லாத்தையும் வந்து நாங்கள் தென்னிலங்கையில் கேள்விப்பட்டுக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்காலேயும் வந்துட்டுது எங்கட பகுதிகளிலையும் நல்லூர் பிரதேச சபையினுடைய உறுப்பினர் வந்து கஞ்சாவோட கைது செய்யப்படுறன்றது உண்மையிலே ஏற்றுக்கொள்ளவே முடியாத ஒரு விஷயம். இந்த சம்பவத்தில் வந்து என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, முதல்ல இவருடைய பேர், இந்த உறுப்பினருடைய பேர் வந்து சசிதரன் என்று சொல்லி சொல்லப்படுது. அவருக்கு வெளிநாட்டிலேருந்து யாரோ ஃபோன் பண்ணி சொல்லிக்கணும், இந்த மாதிரி இன்னிடத்துல ஒரு ஆள் கஞ்சா வச்சு கொண்டு நிற்பார், அவர்கிட்ட போய் கஞ்சாவை வாங்கி கொண்டு நீங்கள் யாழ்ப்பாணம் டவுனுக்கு போங்கோ, அங்கே இன்னும் ஒரு ஆள் வருவார், அவர்கிட்ட கொடுங்கோன்னு சொல்லி, அதாவது இந்த டிரான்ஸ்போர்ட் வேலைக்கா பாருங்கன்னு சொல்லி. அப்போ சொல்லி இப்ப போல இருக்கு, நீங்கள் பிரதேச சபை உறுப்பினர் தானே, ஒரு தரம் உங்களை சந்தேகப்பட மாட்டினோம், அப்படியே போலீஸ் மறைச்சாலும் பிரதேச சபை உறுப்பினர் சொல்லி தப்பலாம் தானே என்ற மாதிரி ஏதோ சொல்லி இப்ப போல இருக்கு. நீங்கள் மட்டும் இதை சக்சஸ்ஃபுல்லாக கொண்டு கொடுத்துட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இவ்வளோ காசு தருவோம்னு சொல்லி ஒரு கொமிஷன் ஒன்று பேசி போல இருக்கு. அப்போ அவரும் சரி என்று ஆசைப்பட்டு போய் அங்கெங்கேயோ போய் 4 கிலோ கஞ்சாவையும் வாங்கி கொண்டு போயிருக்கார் யாழ்ப்பாணம் டவுனுக்கு. அப்போ சங்கிலியன் பூங்கா இருக்கு தானே, அதுக்கு பக்கத்தில் வச்சு போலீஸ் பிடிச்சிட்டுது. என்ன பிரச்சனை சொன்னா, போலீஸுக்கு ஏற்கனவே முதலே தகவல் கிடைச்சதாம், இந்த மாதிரி ஒரு ஆள் வாரார் கஞ்சாவும் கொண்டு யாழ்ப்பாணம் டவுனுக்கு என்று சொல்லி. அப்போ போலீஸுக்கு தெரியாது அது நல்லூர் பிரதேச சபை உறுப்பினர், இலங்கை தமிழரசு கட்சி உறுப்பினர் என்றெல்லாம் தெரியாது, ஒரு ஆள் வாரார் என்று சொல்லி ஒரு அடையாளம் என்று சொல்லப்பட்டதாம். அப்போ அந்த அடையாளத்தை வச்சுக்கொண்டு போய் போலீஸ் அவரை பிடிச்சோன்னு அவர் சொல்லியிருக்கார், நான் நல்லூர் பிரதேச சபை உறுப்பினர் தமிழரசு கட்சி சார்பாக என்று சொல்லி எல்லாத்தையும் போலீஸுக்கு சொல்லி போட்டார். இப்போ அவரை கொண்ட ரிமாண்டில் வைக்கப்பட்டிருக்கிறது. இனி இவரை வச்சு அந்த மற்ற 2 பேரையும் பிடிக்கணும். இவர்கிட்ட கஞ்சாவை கொடுத்து விட்டு அவரையும் கஞ்சாவை வாங்குறதுக்கு யாழ்ப்பாணம் டவுனுக்கு வந்த அவரையும் வந்து கண்டுபிடிக்கணும். எனவே அவர்கள் 2 பேரும் மிக விரைவில் கைது செய்யப்படுவார்கள் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அதே வேளையில் இவர் மிக விரைவில் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட இருக்கின்றார். என்ன நடக்குது இலங்கை தமிழரசு கட்சிக்குள் என்றது இங்க இருக்கக்கூடிய கேள்வி. இப்பதான் பாத்தீங்கன்னு சொன்னா முல்லைத்தீவு மாவட்டத்தில் கரைத்துறை பற்று பிரதேச சபைக்குள்ள வந்து அதனுடைய பிரதேச சபை தலைவரே வந்து பதவி நீக்கம் செய்யப்பட்டு கடைசியா ஆட்சியே பறி போயிட்டுது. ஆட்சி வந்து இப்ப NPP போயிட்டுது. அப்படியான ஒரு சம்பவம் நடந்து முடியாத முதல் இங்க எப்படி ஒரு சம்பவம் ஒன்று நடந்திருக்கிறது. எனவே இலங்கை தமிழரசு கட்சி என்ன தேர்தலில் போட்டி போறதுக்கு ஆக்கள் இல்லைன்றக்காக சும்மா வாங்க வாங்க எல்லாரும் வாங்கன்னு சொல்லி கும்பல்ல கோவிந்தா வாக்கள் எடுத்தீங்களா? ஒரு தடையும் செக் பண்ணாமல் ஒரு தடையும் வந்து ஆய்வு செய்யாமல் எல்லாரையும் எடுத்து தேர்தலில் போட்டி போட வச்சிருக்கிற போல. ஏன்னு சொன்னா உள்ளூராட்சி சபை தேர்தல் நடந்த சமயத்திலேயே வந்து செய்தி வந்தது, நிறைய கட்சிகள் வந்து வேட்பாளர்கள் இல்லாமல் திண்டாடி கொண்டிருக்கணும் என்று சொல்லி. ஏன் சொல்லுங்க, அப்ப முந்தி என்றாலாவது தேர்தலில் போட்டி போட்டு என்னத்தையாவது உழைக்கலாம், ஏதாவது சுருட்டலாம். இப்போ ஒன்றுமே செய்யலாதே. அப்ப தேர்தலில் போட்டி போடுறதுக்கு ஆட்களுக்கு ஆர்வம் வராது. அதால என்ன செய்திருக்கணும்னு சொன்னா முழு பேரையும் கண்ட நின்ற எல்லாரையும் கூப்பிட்டு தேர்தலில் போட்டி போட வச்சு கடைசியா பார்த்தீங்கன்னு சொன்னா அவையவே தங்கட தங்கட வேலையை காட்டி கொண்டிருக்கணும். எனவே இவர் வந்து மிக விரைவில் கட்சியிலிருந்து நீக்கப்படுவார் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது.
அதே நேரம் உறுப்பினர் பதவியில இருந்தும் நீக்கப்படணும். எப்ப அந்த அறிவிப்பு வரும்ன்றதை பொறுத்திருந்து பார்க்கணும். இலங்கை தமிழரசு கட்சியில சுமந்திரன் என்ன செய்கிறார் என்றது அடுத்த கேள்வி. ஏனென்று சொன்னா அவர்தான் சர்வ வல்லமை படைத்தவர். அவர் சொன்னா இரண்டா இருப்பினமாம் ஆக்கள், எழும்பண்டா எழும்புவினமாம். அவ்வளவு பவர்ஃபுல்லானவர் சுமந்திரன் என்று சொல்லி கட்சிக்காரரே சொல்லினோம். அப்ப அவர் நடவடிக்கை எடுக்க வேண்டியானே, தங்களோட கட்சி உறுப்பினர்களை வந்து ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வேண்டியானே. இந்த மாதிரி கஞ்சா கேஸில் பிடிபட விடுறதா? கஞ்சா கேஸில் பிடிபட்டு கட்சியினுடைய மானமே சந்தி சிரிக்கும். ஓம் தானே? யாழ்ப்பாணத்தில் இப்படி என்று பார்த்தா அங்கால கிளிநொச்சியிலையும் ஒரு சம்பவம். ஒருத்தர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கார் 131 கிலோ கேரளா கஞ்சாவோட. அவர் பிரதேச சபை உறுப்பினர் எல்லாம் இல்லை, சாதாரண ஒரு ஆள் தான். இருந்தாலும் 131 கிலோ கேரளா கஞ்சாவை கொண்டு இங்கே போயிருக்கிறார். இப்ப நீங்க படத்துல பார்க்கிற இந்த கஞ்சா பொதிகள் தான் அவர்கிட்ட இருந்து மீட்கப்பட்டிருக்கிறது. இவற்றினுடைய பெறுமதி வந்து பல கோடி ரூபாய் வரும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. எனவே அவர் இப்ப போலீசாரினால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். என்ன செய்கிறார்னு சொன்னா இந்தியாவிலிருந்து கடத்தி கொண்டு வந்திருக்கார். தானே போயிட்டு நேரடியாக இந்தியாவிலிருந்து கஞ்சாவை வாங்கி கொண்டு வந்திருக்கார். அந்த கஞ்சாவை ஏற்றி கொண்டு வந்த படகு இருக்கல்லோ, அந்த படகை வந்து பன்னங்கண்டி என்று சொல்லப்படுற இடத்துல வந்து மறைச்சு வச்சிருந்துக்கார். மறைச்சு போட்டு இந்த பொருட்கள் எல்லாத்தையும் வந்து இந்த கஞ்சா பொதிகளை தன்னுடைய வீட்டில் வந்து வச்சிருந்துக்கார். அப்பேக்க போலீஸ் வந்து அவரை மடக்கி பிடிச்சு கைது செய்திருக்கிறது. இனி கிளிநொச்சி நீதவான் நீதிமன்றத்தில் அவர் முற்படுத்தப்படுவார் என சொல்லப்படுகிறது. டக்ளஸ் சிவானந்தா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். அவருக்கு திடீரென உடல்நல கோளாறு ஏற்பட்டதன் காரணமாக அவர் தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்ற மகர சிறைச்சாலைக்குள்ள வந்து வைத்தியசாலை இருக்குந்தானே, அந்த வைத்தியசாலையில வந்து அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். என்ன விதமான வருத்தம் அவருக்கு வந்தது என்று சொல்லி எந்த விதமான தகவலும் சொல்லப்படையில. இருந்த போதிலும் கூட அவர் திடீரென சுகயீனம் அடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. அதே வேளையில் நீதி அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார ஒரு முக்கியமான கருத்தோடு சொல்லியிருக்கார். டக்ளஸ் சிவானந்தாவுக்கு சிறைச்சாலையில் ஆபத்து ஆபத்துன்னு தான் இப்ப எல்லாரும் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அவருடைய கட்சி ஆதரவாளர்கள், மற்றது முன்னாள் வடமாகாண ஆளுநர் என்று சொல்லி எல்லாரும் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். டக்ளஸ் சிவானந்தாக்கு சிறைச்சாலையில வந்து ஆபத்து என்று சொல்லி நீதி அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார சொல்லியிருக்கார். இல்லை இல்லை, அவருக்கு எந்த விதமான ஆபத்தும் இல்லை, அங்க ஒரு தரம் அவரை தாக்க போறதும் இல்லை, ஒரு சம்பவமும் நடக்காது, யாரும் பயப்பட வேண்டாம்னு சொல்லி. என்ன பிரச்சனை சொன்னா இப்ப அவருடைய ஆதரவாளர்கள் வந்து ட்ரை பண்ணுவினம் தானே, அவருக்கு வந்து சிறையில பாதுகாப்பு பிரச்சனை இருக்குது, பிறகு அவருக்கு உடல் நல கோளாறுன்னு சொல்லி அதை வச்சுக்கொண்டு அவரை பெயிலில் எடுக்கிறதுக்கு முயற்சி செய்யணும் தானே. அதனால தான் நீதி அமைச்சர் ஹர்ஷன நாணயக்காரர் இப்படி சொல்லியிருக்கார், அவருக்கு எந்த விதமான ஆபத்தும் இல்லைன்னு சொல்லி. அதனுடைய அர்த்தம் அவருக்கு வந்து எந்த ஒரு விசேட தேவைன்ற அடிப்படையிலையும் வந்து பிணை கிடைக்கிறதோ அல்லது அவர் விடுவிக்கப்படுறதோ எதுவுமே நடக்காது. எது நடக்கணுமோ அது வழக்கம் போல நடக்கும் என்ற மாதிரி தான் அவர் சொல்லியிருக்கார். எனவே சிறைச்சாலையில டக்ளஸ் சிவானந்தாவுக்கு எந்த விதமான ஆபத்தும் இல்லை என்றதை நீதி அமைச்சர் உறுதிப்படுத்தியுள்ளார். பிரதமர் ஹரணி அமரசூரிய ஒரு தேச துரோகி என்று சொல்லி பிக்கு ஒருவர் சொல்லியிருக்கார். பிக்குக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்டீங்கன்னு சொன்னா, பிரதமர் ஹரணி அமரசூரிய வந்து இலங்கையினுடைய கல்வி திட்டத்தை வந்து மாத்துறதுக்கான முயற்சியில வந்து ஈடுபட்டிருக்கிறார். அதுக்கு வந்து ஏற்கனவே அங்கங்க சில பல எதிர்ப்புகள் வந்தது. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா பிக்கு ஒரு ஆளை வந்து தன்னுடைய எதிர்ப்பை காட்டியிருக்கார். ஏன்னு சொன்னா இலங்கையினுடைய கல்வி திட்டத்தை மாத்துறதன் மூலம் இலங்கையினுடைய வரலாறை அழிக்க போது, இலங்கை வந்து பௌத்த சிங்கள நாடு, எனவே எங்களுடைய பாரம்பரியம் எல்லாம் நாசமா போகுது என்று சொல்லி கணக்கெல்லாம் காய்ச்சி வச்சுக்கார். என்ன பிரச்சனை சொல்லுங்க பாப்போம். இலங்கையின் கல்வி திட்டத்துக்கு கூடாதான் அந்த சின்ன வயசுல இருந்து பிள்ளைகளுக்கு பூத்துறது. இலங்கை வந்து பௌத்த சிங்கள நாடு, இங்க காலாதி காலமாக சிங்கள மக்கள் தான் வாழ்ந்தார்கள், பௌத்தம் தான் வாழ்ந்தது, அப்படி இப்படி என்று சொல்லி இல்லாத பொல்லாத கதையெல்லாம் காய்ச்சி போட்டு மற்ற மற்ற இனங்களை பற்றி பெருசா கதைக்கிறேல. அப்ப இதை வந்து சின்ன வயசுல இருந்தே கல்விகளால பூத்தி பூத்தி தான் எல்லாரையும் வந்து அந்த ஒரு இனவாதிகளாக்குறது ஓம் தானே. எனவே அந்த கல்வி திட்டத்தை மாத்தி இலங்கையில தனியாக சிங்கள மக்கள் மட்டுமில்லை, ஏனைய இன மக்களும் வாழினம், அவைக்கும் சம உரிமை இருக்குது, இந்த இலங்கை என்ற நாடு எல்லோருக்கும் சமமானது என்று சொல்லி சின்ன வயசுல இருந்து பூத்தோணும். பூத்துனா தான் அவை நல்ல வடிவா வளர்ந்து இனவாதம் கக்காமல் இனவாதிகள் இல்லாம வளருவினம். அப்ப அதுக்காகத்தான் இந்த கல்வி முறையை வந்து மாத்த வலிக்கிட்டா அது பிக்குமாருக்கு பிடிக்கல. இந்த பிக்குவினுடைய பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா அங்குனாக்கலே ஸ்ரீ ஜினானந்த தேரர் என்று சொல்லப்படுற இந்த பிக்கு தான் இந்த கருத்தை சொல்லியிருக்கார். நாட்டினுடைய பிரதமரை பார்த்தே தேசத்துரோகி என்று சொல்லி சொல்லி வச்சுக்கார். இது ஒரு சாதாரண குடிமகன் சொன்னா இத்தனை கைது செய்து உள்ளுக்க போட்டிருப்பினோம். ஆனா இங்க பாத்தீங்கன்னு சொன்னா சொன்னது பிக்கு, அப்போ ஒன்றுமே செய்யலாது. சொன்னா சொல்லி போட்டு கிடக்கட்டு பண்ணி போட்டு பேசாம தான் இருக்கணும். நான் நினைக்கிறேன் இவியல் வந்து கல்வி திட்டத்தை மாத்துறதுக்கு விடவே மாட்டணும் போறதுக்கு. ஏன்னு சொன்னா பிக்குமாருடைய அனுமதி இல்லாமல் ஆசீர்வாதம் இல்லாமல் இலங்கையில ஒன்றுமே செய்ய முடியாது. எனவே இந்த கல்வி திட்டத்தை எதிர்க்கிறாக்களை வந்து பிக்குமாரத்திலோட தூண்டி கூட விடலாம், நீங்கள் சொன்னால் தான் அது சரி வரும், எனவே எதிர்ப்பு காட்டுங்கன்னு சொல்லி. எனவே என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. இலங்கையினுடைய கல்வி திட்டம் மாற்றப்படுமா இல்லையா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். 2 நாளைக்கு முதல் போட்ட செய்தியில சொல்லியிருந்தேன் நான், யாழ்ப்பாணம் தாழையடி கடல்ல வந்து ஒரு இளைஞர் ஒரு ஆள் காணாமல் போயிருந்தவர் என்று சொல்லி ஒரு 27 வயதுடைய இளைஞர் ஒருவர் ஞாயிற்றுக்கிழமை பின்னேரம் கடல்ல குளிக்க போன சந்தர்ப்பத்தில் வந்து அவர் காணாமல் போயிருந்தார் என்று சொல்லி இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா அவருடைய சடலம் வந்து மீட்கப்பட்டிருக்கிறது. அப்பகுதி கடற்றொழிலாளர்களாலேயும் மக்களாலேயும் சேர்ந்து தேடுதல் வேட்டையெல்லாம் நடத்தப்பட்டது. அதுக்கு பிறகு இப்ப அவருடைய சடலம் மீட்கப்பட்டிருக்கிறது. இந்த சம்பவத்தில் வந்து உயிரிழந்தவர் 27 வயதுடைய ஜெசிந்தன் என்று சொல்லப்படுற இளைஞர். நீங்கள் படத்தில் பார்க்கிற இவர்தான். 2 நாட்களுக்கு பிறகு இவருடைய சடலம் மீட்கப்பட்டுள்ளது. மன்னாரில் முக்கியமான குற்றவாளிகள் 2 பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். உங்களுக்கு ஞாபகம் இருக்கும் நினைக்கிறேன், இந்த வருஷம் ஆரம்பத்தில் வந்து மன்னார்ல வந்து மிக அதிர்ச்சியான சம்பவம் ஒன்று நடந்தது. அதாவது நீதிமன்றத்துக்கு முன்னால வச்சே ஒரு துப்பாக்கி சூட்டு சம்பவம் ஒன்று நடந்து அதில் 2 பேர் வந்து கொல்லப்பட்டிருந்தார்கள். அப்ப நீதிமன்றத்துக்கு முன்னால வச்சே பட்ட பகல சுடுற அளவுக்கு தைரியம் யாருக்கு வந்துன்னு பார்த்தா அந்த 2 பேரும் வந்து தப்பி ஓடிக்கிறோம். 2 துப்பாக்கிதாரிகள், அவை 2 பேரும் தான் இப்ப கைது செய்யப்பட்டிருக்கிறோம். அதாவது மன்னார் தலைமன்னார் வீதி இருக்குதானே, அந்த வீதியில் இருக்கக்கூடிய ஒரு லொச்சில் எங்கேயோ தங்கி இருந்திருக்கணும். அப்ப போலீஸுக்கு தகவல் அடிச்சு போலீஸ் போய் கைது செய்திருக்கிறது அந்த 2 பேரையும். ஒரு ஆளுக்கு வந்து 38 வயசு, மற்றவருக்கு வந்து 22 வயசு.
இந்த சம்பவத்தினுடைய பின்னணி என்னன்னு சொன்னா, மன்னார் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ரெண்டு கிராமங்களுக்கு இடையில வந்து காலங்காலமா பிரச்சனையாம். இந்த சினிமா படங்களை நாங்கள் பார்க்குற மாதிரி அவைக்கு வர வேலை இல்லை. நாட்டில் சனம் எவ்வளவோ பிரச்சனைகளோட இருக்குது மற்ற மற்ற பகுதிகளில். ஆனா இந்த ரெண்டு ஊர்க்காரருக்கும் என்ன பிரச்சனை என்று சொன்னா, ஏதோ மாட்டு வண்டி சவாரி ஒன்று நடந்ததாம். அந்த மாட்டு வண்டியில் சவாரியில வந்து ஒரு ஊர் வெற்றி பெற்றதாம். பிறகு மற்ற ஊர்க்காரருக்கு அது பிடிக்கல. அதாவது வந்து இந்த வெற்றி வந்து சரியான வெற்றி இல்லைன்னு சொல்லி அதுல ஏதோ சண்டை பிடிக்க ஆரம்பிச்சு அந்த பகை வந்து காலங்காலமா இருக்காம். இந்த வருஷ ஆரம்பத்தில் வந்து இது சம்பந்தமாக நான் காணொலி எல்லாம் போட்டிருந்தேன். நான் அவை ரெண்டு பேரும் என்னென்ன விதத்தில் சண்டை பிடிச்சவை, எங்கெங்கெல்லாம் வெட்டு கொத்துப்பட்டவை என்று சொல்லி. எனவே அந்த சண்டை வந்து காலங்காலமாக இருந்து வந்து தான் கடைசியாக துப்பாக்கி சூட்டில் முடிஞ்சது. எனவே நாட்டில் அவனவனுக்கு ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கு, இவைக்கு இந்த பிரச்சனை ஒன்றுமே செய்ய முடியாது. இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் கைது செய்யப்பட்டிருக்கணும். மேலதிகமான விசாரணைகளை மன்னார் போலீசார் மேற்கொண்டு வருகிறார்கள். நல்லது அன்பான உறவுகளே, இத்துடன் இன்றைய செய்திகளும் தகவல்களும் நிறைவு பெறுகின்றன. இந்த காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் சந்திப்போம் உறவுகளே. நன்றி, வணக்கம்.